ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனம். உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள், ஆகையால் என் ஆத்துமா அவைகளை கைக்கொள்ளும். உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள். அவருடைய சாட்சி எல்லாம் வேதத்திலே கர்த்தருடைய கர்த்தரை குறித்து சொல்லப்பட்ட சாட்சிகள் எல்லாம் அதிசயமானவைகள் என்று சொல்லி உங்களால் உணர முடியுமா? இதை படித்தால் மட்டுமே கர்த்தர் எவ்வளவு பெரிதான அபரிவிதமான காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறார் என்று சொல்லி நமக்கு ஒரு விசுவாசம் வரும். எத்தனை பேர் இந்த வேதத்தை நாம் படிக்கிறவர்களாய் இருக்கிறோம்? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உமது சாட்சிகள் மிகவும் அதிசயமானவைகள் என்று சொன்னது மாத்திரமல்ல, உம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள், ஆகையால் என் ஆத்துமா அவைகளை கை கொள்ளும் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, எவ்வளவு சாட்சிகள்! தண்ணீரை கர்த்தர் திராட்சை ரசமாய் மாற்றி இருக்கிறார். அதே தண்ணீரை வனாந்தரத்திலே கன்மலையிலிருந்து வர செய்திருக்கிறார். அதே தண்ணீரை செங்கடலை ரெண்டாக பிரித்திருக்கிறார். யோர்தானை கால் வைக்கும் பொழுது அந்த தண்ணீர் பின்னிட்டு திரும்பினதை நாம் பார்க்கிறோம். தண்ணீரிலே எவ்வளவு அதிசயங்களை கர்த்தர் செய்திருக்கிறார் பாருங்கள் தேவ ஜனமே. ஆம், இன்றைக்கும் கர்த்தர் ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டால் இந்த வேதம் முழுவதும் அப்படிப்பட்ட அதிசயங்களை சொல்லி இருக்கிறது. இந்த அதிசயங்களை நாம் வாசிக்க வாசிக்க தான் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மீது விசுவாசம் வரும். அநேகர் வேதத்தை எடுக்காதபடிக்கு நாள் கிறிஸ்தவர்களாக, வார கிறிஸ்தவர்களாக, சர்ச்சுக்கு மட்டும் போயிட்டு வந்தால் போதும் என்று சொல்லி வாழுகிறவர்களாக இருக்கக்கூடாது. மாறாக தேவ ஜனமே, அவர் கொடுத்த வேதத்தை வாசிக்கும் பொழுது, அந்த சாட்சிகளை நீங்கள் பார்க்கும் பொழுது, அதை உணரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, வேதத்தை எடுத்து வாசியுங்கள். இதோ வேத வசனம் உங்களுக்குள்ளே கிரியை செய்யும், அற்புதங்களை கொண்டு வரும். ஆமேன். ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய வேதத்தின் சாட்சிகளை நாங்கள் படித்து ஆண்டவரே அவைகளை கை கொள்ளும்படியாக எங்களுக்கு கிருபை கொடுங்க. வேதத்தை எடுத்தாலே ஆண்டவரே தூக்கம் வருது, உடம்பு வலிக்குது, டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு எந்தவித காரணத்தை சொல்லாதபடிக்கு ஆண்டவரே வேதத்தை முழுவதுமாய் நாங்கள் படித்து ஆராய்ந்து நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.